சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் அப்பா இன்று உன் முன்னால் சொல்ல வந்திருக்கின்றது செய்தி என்னவென்று சற்று செவி கொடுத்து கேள். ஏனென்றால் நேரம் மிகவும் குறைவாக இருக்கின்றது. சந்தோஷமான செய்தி அல்லவா, யாருக்கும் தெரியாமல் நீ ரகசியமாகத்தான் கேட்க வேண்டும். ஏனென்றால் தெரிந்துவிட்டால் இவர்கள் கண் வைத்து விடுவார்கள். இன்று இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில் நடத்தி இருக்கின்ற ஒரு விஷயம், இதை என்னவென்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். எப்பொழுதும் உன் வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம், இனி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கப் போகிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று இந்த சாயப்பா நினைத்திருக்கின்றேனோ அதை சரியாக உன் கண் முன்னால் கொண்டு வந்து தரக்கூடிய நேரம் இது. சந்தோஷமான செய்தி ஒன்று இந்த வாழ்க்கையில் நமக்கு இருக்கிறதா? எப்பொழுதும் கஷ்டம், கவலை, செய்வினைகள், ஏவல், பில்லி, சூனியம் என்று இது போன்ற செய்திகளை கேட்டு கேட்டு என் செவிகளுக்கு பழகிவிட்டது. அந்த செவிகளுக்கு சந்தோஷமான செய்தி ஒன்று வந்தால் அது கேட்பதற்கு எத்தனை இனிமையாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது என்று யோசிக்கிறாய் அல்லவா? என் அன்பு குழந்தையே, உனக்கு இந்த இனிமையையும் இந்த சந்தோஷத்தையும் இந்த ஆச்சரியத்தையும் நான் நிறைவாக கொடுக்க வேண்டும் என்று யோசிக்கின்றேன். உன்னை தேடி நான் வரும்பொழுது எல்லாம் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை மாற்றங்களையும் நான் என்னவென்று உனக்கு உணர்த்திவிடத்தான் முயற்சிகளை செய்கின்றேன். ஆனால் உன்னுடைய கஷ்டம் தலைக்கு மேலே இருப்பதுமாக நினைத்துவிட்டு உன்னுடைய சந்தோஷத்தை காலுக்கு கீழாக நீ போட்டுவிட்டாய் என்பதுதான் உண்மை. சாயப்பா சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் உண்மையானவை. உன்னுடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கின்ற உண்மைகளை பற்றி மட்டுமே இந்த சாயப்பா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என்னென்ன நடந்தது, எதுவெல்லாம் நடந்தது, இனி எதையெல்லாம் நீ உணரப் போகின்றாய், இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் கொடுக்கப் போகின்றது, நீ ஆசைப்பட்டு பெற்ற விஷயங்கள் எல்லாம் எந்த நிலையில் உன்னை வைத்திருக்கிறது, இனி நீ பெறக்கூடிய விஷயம் உன் வாழ்க்கையை எப்படியாக மாற்றம் செய்யும் என்பதனை எல்லாம் என் குழந்தை நீ தெளிவாக உணர வேண்டும். எதையும் எடுத்தோம் கவித்தோம் என்று செய்யாமல் எந்த விஷயத்தையும் அதிகமாக நீ யோசித்து அதில் உன்னுடைய மனக்குழப்பத்தை அதிகப்படுத்தாமல் இதுதான் என்று தெரிந்துவிட்ட பிறகு சற்றென்று செய்து முடித்துவிடு. நீ யோசிக்க யோசிக்க அந்த இடத்தில் மேலும் குழப்பம்தான் அதிகரிக்கும். எதற்கு யோசிக்க வேண்டுமோ அதற்குத்தான் யோசிக்க வேண்டும். ஆனால் என் குழந்தை, நீ என்ன செய்கிறாய் தெரியுமா? எந்த விஷயத்தில் யோசிக்க கூடாதோ அதில் அதிகமான யோசனைகளை கொண்டு, எந்த விஷயத்தை அதிகமாக சிந்திக்க கூடாதோ அதை அதிகமாக சிந்தித்து தேவையில்லாத உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ தொலைத்து கொண்டிருக்கின்றாய். உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் நீ தொலைத்து விடுகின்றாய். இனி உன்னோடு என்றும் உன் அப்பா நான் இருக்கும்பொழுது உனக்கு எல்லா விஷயங்களிலும் சரியான தெளிவை கொடுக்கத்தான் நான் எண்ணுகின்றேன். இனி எந்த சூழ்நிலையிலும் உனக்கு கஷ்டங்கள் என்பது இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னோடு நான் வருகின்ற பொழுது இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் எண்ணி என் குழந்தை நீ கலங்காதே. உன்னை சுற்றி வருகின்ற இந்த மாற்றங்கள் இனி என்னாலும் உன் அப்பா உன் அருளால் உன் வாழ்க்கையில் நீ விரும்பியதை தெளிவாக உன் கைகளில் ஒப்படைத்து விடும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. சூழ்நிலைகள் என்னவென்று நான் அறிவேன். உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் எதை நோக்கி பயணிக்கிறது என்பதனையும் நான் அறிவேன். அதனால் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீ எதுவாக இந்த வாழ்க்கையில் மாற நினைத்தாலும் ஒவ்வொரு நாளும் உனக்கு கிடைக்கின்ற உண்மைகளை நீ சரியாக புரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இரு. எப்பொழுதும் போல நான் இருந்து உன்னை வழி நடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையை ஓடிய ஓட்டத்தில் வெகு தூரமாக சென்றுவிட்டு ஏதோ தொலைத்தது போன்று உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். தொலைத்தது எதுவும் இல்லை என் குழந்தை, உனக்கான வாழ்க்கையை தான் என்பதனை நீ இப்பொழுது உணரத் தொடங்கியதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கையை எப்படியாவது வாழ வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்திற்கு கொள்ளும் நீ வந்துவிட்டாய். இனி நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நமக்கு நல்லபடியானதொரு மாற்றத்தை கொண்டு வர நாம் உருவாக்கிவிட வேண்டும் என்று என் குழந்தை நீ எண்ணிவிட்டாய் அல்லவா? அது போதும். நிச்சயமாக இனி உனக்கான நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான நிலையை நல்வழிப்படுத்தி கொடுக்க வேண்டிய கால நேரம் வந்துவிட்டது என்பதுதான் உண்மை. உன்னுடைய மனம் ஒன்று மட்டும்தான் உன்னை வீழ்த்தக்கூடிய ஒரே ஒரு ஆயுதம். அதை தெளிவாக இருக்கும் வரை நீ எவராலும் வீழ்த்தப்பட முழுமையாக பெற்றுக்கொள்ள துணிந்துவிட்டால் உனக்கு அது போதும். இனி எந்த சூழ்நிலையிலும் உனக்கு வேண்டிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்வாய். உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இந்த சூழ்நிலைகள் ஒவ்வொன்றும் உனக்கான மாற்றத்தை உறுதியாக கொடுக்க வேண்டிய காலகட்டம் என்பதனை நீ மறக்காதே. என் அன்பு குழந்தையே, நடந்ததையெல்லாம் நினைத்து கொண்டிருந்து இங்கு நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேல் என்னாலும் உனக்கு வாழ்க்கை நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நான் உன் கண்முன் கொண்டு வந்து நிறுத்தப் போகின்றேன். உன்னை சுற்றி வந்த இந்த மனிதர்கள் கொடுத்த எல்லா இன்னல்களும் நீங்கி இனி உன் வாழ்க்கையில் நன்மைகளை மட்டும் நடத்தப் போகின்ற காலம் கைகூடி வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள். அதிகமாக யோசித்தால் உன் அமைதியை இழந்து விடுவாய். அதிகமாக எதிர்பார்த்தால் உன்னுடைய சந்தோஷத்தை இழந்து விடுவாய். அதிகமாக பேசினால் உன்னுடைய மரியாதையை இழந்து விடுவாய். அதிகமாக நம்பினால் எல்லாவற்றையும் இழந்து விடுவாய் என்பதனை புரிந்து கொண்டு யாரையும் எந்த சூழ்நிலையிலும் அதிகமாக நம்பாமல் உன் வாழ்க்கையில் உனக்கு வேண்டிய ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதும் உனக்கு என்ன வேண்டும் என்பதனை புரிந்து கொண்டு நல்ல மனநிலையோடு நீ இருக்க பழகு. இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கையை கொடுத்து இந்த வாழ்க்கை உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, எந்த நொடியிலும் நமக்கு வேண்டிய விஷயங்களை நாம் நிறைவாக பெற்றுக்கொள்ளலாம் என்பதனை நீ நம்ப வேண்டும். எந்த நிலையிலும் உனக்கு வேண்டிய ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ளலாம். இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்தது போல உனக்கு அமையவில்லை என்பது உண்மைதான். இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்டது போல எதையும் உனக்கு கொடுக்கவில்லை என்பது உண்மைதான். நீ எதிர்பார்த்து சென்றது போல உனக்கு எதுவும் நடக்காமல் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல கஷ்டங்களை நீ அனுபவித்தது உண்மை என்பதனை நான் நன்கு அறிவேன். அப்படி இருக்கும்பொழுது என் குழந்தை, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி நீ ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஏதோ ஒரு நம்பிக்கையில் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய் அல்லவா? அது உன்னை இதுவரையிலும் கொண்டு சேர்த்தது போல இனியும் உனக்கு எந்த கஷ்டங்களையும் கொடுக்கும் என்று நீ யோசிக்காதே. இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த வேதனைகளையும் நடக்கும் என்று நீ விரும்பாதே. என் குழந்தையே, நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காமல் இனி உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் உனக்கு இனி தரக்கூடிய அத்தனையும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னுடைய மனது வருந்தினாலும் இந்த சாயப்பா உனக்கு பாதிப்பை கொடுத்தவர்களுக்கு தண்டனை கொடுத்து விடுவேன். எல்லாமும் உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. தாமதமாக நடந்தாலும் சாயப்பா உனக்கு தரமாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ நம்பினாய் அல்லவா? அந்த நம்பிக்கைத்தான் பலன் உனக்கு கிடைக்கப் போகின்றது. நிச்சயமாக என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இனி என்னவாகும் என்று நீ முழுமையாக உணர வேண்டிய காலகட்டம் உன்னை சுற்றி எப்பொழுதும் நீ நினைப்பது எல்லாம் என்ன தெரியுமா? நான் படும் கஷ்டத்தை வேறு யாரும் படக்கூடாது என்பதுதான். நான் அனுபவிக்காத சந்தோஷம் எல்லாம் மற்றவர்கள் அனுபவிக்கட்டும் என்று நினைக்கின்ற பெருந்தன்மையான மனப்பான்மை கொண்ட குழந்தை அல்லவா நீ? அப்படி இருக்கும்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தருவதையெல்லாம் என்னவென்று நிச்சயமாக உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும் என்பதனை மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். எல்லாம் நல்லபடியாகவே நடத்தி தருகின்றேன். எல்லாம் நன்மைக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.